அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று ஆவடி மாநகர ஆணையருக்கு மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் ஒரு அனுமதியை கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, இது எதற்காக எஸ்சி எஸ்டி ஆணையம் இந்த அனுமதியை கொடுத்தாங்க அப்படிங்கிறது குறித்தும், தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த சீமான், நாகை திருவள்ளுவனை கூலிப்படை வைத்து கொலை செய்வதற்கு சீமான் உள்ளிட்டவர்கள் திட்டமிட்டாங்க என்று ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அதன் பின்னணியில nagai thiruvalluvan தனக்கு பாதுகாப்பு கேட்டு சென்னை மாநகர ஆணையற்ற ஒரு புகாரும் கொடுத்திருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று எஸ்சி எஸ்டி ஆணையம் ஏன் அனுமதி கொடுத்தது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த நாகை திருவள்ளுவனுக்கு சீமான் மற்றும் அவரை சார்ந்தவர்களால் உயிருக்கு ஆபத்து, இருபத்தி நாலு மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி மாநகர ஆணையர்கிட்ட nagai thiruvalluvan சார்பில் ஒரு புகார் கொடுக்கப்படுது. இதனுடைய பின்னணி என்னன்னு விசாரிச்சு பார்க்கும்போது ட்ரைப்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல கரிகாலன் என்பவர் வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அந்த காணொலி என்ன சொல்லுது அப்படின்னா, திருவள்ளுவனை கொல்ல சதி, வசமாக சிக்கிய சீமான், வாட்ஸ்அப் உரையாடல் அம்பலம் அப்படின்னு அந்த காணொலி பேசியிருக்காரு. அந்த காணொலியில ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அருந்ததிய சமூகத்துடைய வரலாறு பேசுறாரு. அப்படி பேசும்போது அது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அருந்ததிய சமூக மக்கள் ஆந்திராவிலிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அவருக்கு எதிராக பல்வேறு ஊர்ல வந்து உருவம் எரிச்சாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தினாங்க, பல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுல வழக்கு கூட அண்ணன் சீமானுக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அதுல ஏற்பட்ட முரண் அடிப்படையில நாகை திருவள்ளுவனை கூலிப்படையை வச்சு கொலை செய்வதற்கு சீமான் திட்டமிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை யூடியூப் சேனல் ட்ரைப்ஸ் கரிகாலன் வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன ஆதாரம் அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் உரையாடல் இது. நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய தேவா, அவருக்கு நாம் தமிழர் கட்சியில பொறுப்பாளரோ உறுப்பினரோ கிடையாது, அண்ணன் சீமானுடைய நெருங்கிய ஒரு உறவினர் மாதிரி அவர் அண்ணன் சீமானுக்கு பாதுகாப்பாக கட்சி கூட்டங்களுக்கு வருவார். அந்த தேவா தேவாவுக்கு அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிற இந்த உரையாடல் வைத்துக்கலாம் அப்படின்னு தான் அது இருக்கு. அதுக்கு கீழே நான் கேஸ் வாங்குறேன், சீமான் இடத்தில் பேசுங்கள், எவ்வளவு பணம் தருவார் என்று, கண்டிப்பாக செய்யலாம், பிஸ்டோல் வா பிஸ்டோல் வாங்க வேண்டும், போனில் பேச வேண்டாம், நேரடியாக பேசவும், அவர் ஒரு கட்சி தலைவர், போனில் பேசினால் எப்போது வேண்டும் என்றாலும் அவருக்கு பிரச்சனை வரும். இது வந்து அந்த நபர். கீழே இவர் ரிப்ளை பண்றாராம், வெயிட்டிங், நான் உங்ககிட்ட சொல்றேன், ஒரு நல்ல டைம் வரட்டும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி இந்த உரையாடல் முடியுது. இந்த உரையாடல் தான் அண்ணன் சீமான் அவர்கள் நாகை திருவள்ளுவனை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டிய வாட்ஸ்அப் உரையாடலாம். இதைத்தான் நைட்டு முழுக்க உட்காந்து ஒட்டினீங்களாடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இந்த வாட்ஸ்அப் உரையாடல் எவ்வளவு பெரிய போலியான பொய்யான உரையாடல் எடுத்துக்காட்டு என்ன தெரியுமில? இது யாரு யாருக்கு அனுப்புனா இல்லை, எந்த நம்பர்ல இருந்து எந்த நம்பருக்கு வந்துச்சு இல்லை, வாட்ஸ்அப் டிபி ரெண்டு பேருடைய வாட்ஸ்அப் டிபி இல்லை. அது எல்லாவற்றையும் தாண்டி வெயிட் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன், ஒரு நல்ல டைம் வரட்டும் கண்டிப்பா. இது தேவா அவர்கள் அனுப்பியதாக சொல்லப்படுகிற உரையாடல்ல தேவானுக்கு இப்படி தமிழத்துல டைப் பண்ண தெரியாது. வாட்ஸ்அப்ல தேவா அவர்கள் வந்து போன்ல பேசுவாரு, ஃபேஸ் டைம்ல பேசுவாரு, வாட்ஸ்அப்ல ஓகே கூட போட மாட்டாரு. ஓகே கூட யாருக்கும் போட ஹாப்பி பர்த்டே ஓகே நன்றி அது கூட போட மாட்டாரு. ஏன்னா அவருக்கு போட தெரியாது, டைப் பண்ண தெரியாது அவருக்கு. ஆனா அவரு டைப் பண்ணதா வெயிட்டிங், நான் உங்ககிட்ட வர சொல்றேன், ஒரு நல்ல டைம் வரட்டும். ஏன்னா இவனா தெலுங்குக்காரனோ இல்லை ஹிந்திக்காரனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கான் போல இருக்க. அதுல வர நான் கேஸ் வாங்குறேன், பிஸ்டோல் வாங்க வேண்டும். அது என்ன பிஸ்டோல்? பிஸ்டல் தானப்பா, பிஸ்டோல் வாங்க வேண்டுமா? பிஸ்டோல். இந்த விவேக் படத்துல பறவை முனி வச்சிரும்ல, இதைத்தான் நைட்டு முழுக்க உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி இதை உட்காந்து ஒட்டியிருக்காங்க. ஒட்டி இதனால நாகை திருவள்ளுவர் உயிருக்கு ஆபத்தான், இது ஒரு ஆதாரமா இந்த ஆதாரம் மசுரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. உண்மையிலேயே அண்ணன் நாகை திருவள்ளுவனர்கள் இவர்கள்ட்ட எச்சரிக்கையா இருக்கணும். யார் இந்த ஆதாரம்னு சொல்லி இந்த சேதாரத்தை வெளியிட்டானோ அவங்ககிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இது எப்படி ட்ரைப்ஸ் கரிகாலன்னு கிடைச்சது, யார் மூலியமா வந்து? இப்ப தேவாருக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்கான்னு சொல்றாங்க, அது இந்திக்காரனை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்களாம். தேவாக்கு ஒருத்தன் அனு அனுப்பிச்சிருக்கான்னு வச்சுக்கோமே, தேவா அதுக்கு ரிப்ளை பண்ணிருக்காருன்னு வச்சுக்கோமே. ஒன்று தேவாட்டிருந்து கரிகாலனுக்கு போயிருக்கணும், இல்லை அந்த நபர்கிட்ட போயிருக்கணும். அந்த நபர் யாரு, இல்லை அனுப்புனா யார் அனுப்புனா, எப்படி இந்த தனிப்பட்ட ரெண்டு பேருக்குமான ஸ்கிரீன்ஷாட்டு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ தமிழ்நாடு காவல்துறை இந்த கரிகாலனை தூக்கி வச்சு விசாரிச்சா மொத்த உண்மையும் வெளியே வந்துடும். இது எல்லாவற்றையும் தாண்டி இன்னொன்னு இருக்கு. இப்போ இந்த உரையாடல்கள் வர்ற செய்தி என்பதை தாண்டி நாகை திருவள்ளுவனை அண்ணன் சீமான் அவர்கள் எதற்காக தீர்த்து கட்டணும்? யோ, அரசியல் இருக்க முதல்ல ஒருத்தனை தீர்த்து கட்டணும்னா அப்ப அண்ணன் சீமானுக்கு பதினாலு வருஷமா பல பேர் அவதூறு பரப்புறாங்க, குடும்பத்தை பத்தி பேசுறாங்க, கட்சியை இழிவுபடுத்துறாங்க, எவ்வளவோ பேசுறாங்களே. அவங்க இது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிங்கன்னு கூட சொன்னது கிடையாது. நாகை திருவள்ளுவன் கூடயே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் சேர்ந்து பயணிச்சவர் தான். ஏன் அதிகமானவருடைய மேடைகள் அண்ணன் சீமான் பயணிச்சிருக்காரு. அவர் கட்சி ஆரம்பித்து அவருடைய கோட்பாட்டை மாற்றிக்கொண்டு நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தனித்த இயக்கமாக வந்த பிறகு அவர்கள் தனிச்சு போயிட்டாங்களே ஒழிய இவங்க எல்லாரோடையும் நெருங்கிய நட்பு கொண்டவர் தான். அண்ணன் கொளத்தூர் மணியோடு, கோவை ராமகிருஷ்ணனோடு, மதிமுக தலைவர் வைகோவோடு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அமைப்பாக இயக்கமாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் இவங்க எல்லாரு கூடயுமே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில பயணப்பட்டு வரும். பெரியாரிய அம்பேத்கரிய மேடைகள்ல தொடர்ச்சியா பேசினவர், எல்லாரோடும் நெருங்கிய நட்பு இருக்கிறது. அந்த நட்போடு இருக்கிற நபர்களை வந்து கூலிப்படை வச்சு கொல்லணும், ஆளை வச்சு அடிக்கணும் அப்படின்னு ஒரு தலைவர் திட்டமிட்டார் என்பது உண்மையிலே தமிழ்நாட்டில் ஒரு அமைதியை கெடுத்து இதன் மூலமாக ஏதோ ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு யாரோ பண்றாங்க என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கரிகாலன் என்ற நபர் திட்டமிட்டு இந்த வேலையை பார்த்திருக்கார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது. காவல்துறை அவரை விசாரிச்சா மட்டும்தான் இதுல இருக்கக்கூடிய பொய்யான விஷயங்கள் வெளியே வரும். இன்னொன்னு, தமிழ் புலிகள் கட்சியை சேர்ந்த நாகை திருவள்ளுவன் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எதிரி கிடையாது. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ், பாஜக, நாம் தமிழர் கட்சி தங்களை எதிரி கட்சிகளாக நாம் தமிழர் கட்சி கருது. அதிகாரத்தில் இருந்தவர்களை தான் நாம் விமர்சனிக்கணும், அதிகாரத்தில் இருப்பவர்களை தான் நாம் கேள்வி கேட்கணும். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு அநீதி இழைத்தவர்கள் நாம் கேள்வி கேட்கணும்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்வார்கள் ஒழிய அதிகாரத்துக்கு வராத யாரை பற்றியுமே எப்போதுமே பேசக்கூடாது என்றுதான் அண்ணன் சீமான் அவர்கள் நினைப்பாங்க. தமிழ் புலிகள் கட்சி அந்த நாகை திருவள்ளுவன் அண்ணன் சீமானை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் பதிலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவரை பற்றி பேசுனதே கிடையாது. எப்பவுமே அதிகாரத்துக்கு வராத, தனக்கு எதிரியாக இல்லாத யாரையுமே அண்ணன் சீமான் அவர்கள் பேச மாட்டார். பேசவே மாட்டாருங்கும் போது எப்படி ஒரு அவரை தீர்த்து கட்டுன்னு நினைப்பாரு? இதை நாகை திருவள்ளுவனுக்கு தெரியாம கிடையாது. நாகை திருவள்ளுவனுக்கு இதனுடைய உண்மைத்தன்மை தெரிவிக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனா இதை வைத்துக்கொண்டு சமூக வலைதளங்கள்ல நாம் தமிழ் கட்சிக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை பண்ணிடலாம்னு சொல்லி இந்த வாட்ஸ்அப் உரையாடலையாவது ஒழுங்கா எடுத்து போட்டானுங்களா? போடல. அது வாழும் இல்லாம தலையும் இல்லாம மொட்டைய முழுக்கடின்னு இருக்கு, ஒண்ணுமே இல்லாம இருக்கு. இதை ஒரு ஆதாரம்னு தூக்கிக்கிட்டு அலைறானுங்கன்னா அப்ப எவ்வளவு தூரம் இவனுக்கு வந்து அண்ணன் சீமானவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் வன்மத்தோடு இருக்கானுங்க அப்படின்னு மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா இதை நம்ம கடந்து போயிட போறதில்லை. ஏன்னா ஒரு கட்சியினுடைய தலைவரை கூலிப்படையை வச்சு இன்னொரு தலைவர் கொல்றாருன்னு சொல்லி செய்தியை பரப்புறது, அது ஆம்ஸ்ட்ராங் போன்றவருடைய கொலை நடந்து தமிழ்நாடு வந்து ஒரு பரபரப்பா இருக்க இந்த சூழல்ல இப்படி ஒரு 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 ஸ்கிரீன்ஷாட்டை ஃபேக்காக எடுத்து போடுறது என்பது உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியலுக்கு பேராபத்து. இவரை போன்றவர்களை காவல்துறை தீவிரமாக கண்காணிக்கணும், விசாரிக்கணும். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க எஸ்சி எஸ்டி ஆணையம் ஆவடி மாநகர காவல்துறை ஆணையருக்கு அனுமதி அளித்திருக்கிறது, உத்தரவு பிறப்பித்திருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. இதனுடைய பின்னணி என்னன்னு விசாரிச்சு பார்க்கும்போது கடந்த ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அழகுமுத்துக்கோனுக்கு மாலை போட்டு வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. எந்த பாட்டு? ரெண்டு எட்டாம் தேதி விக்கிரவாண்டியில் தேர்தல் பிரச்சாரத்தில் நான் பாடுறேன். அந்த பாட்டின் தொடர்ச்சியாக ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி நான் கைது செய்யப்படுறேன். நான் கைது செய்யப்பட்ட அன்னைக்கு நான் சீமான் என் தம்பி பாடினா கைது பண்ணேன், அந்த பாட்டை நானும் பாடுறேன், முடிஞ்சா வந்து என்னை கைது பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அந்த பர்டிகுலர் வார்த்தை என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா பாடுறாருன்னு சொல்லி ஆவடி பட்டாபிராமை சார்ந்த உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி அப்படிங்கிற அந்த உதயநிதி ரசிகர் மன்றத்துடைய ரசிகர் ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு. எங்க பட்டாபிராம் காவல் நிலையத்தில் காவல் நிலையத்துக்கு கொடுத்துட்டு எஸ்சி எஸ்டி ஆணையத்திலேயும் ஒரு புகார் கொடுக்குறாரு. இப்படி இந்த குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி சீமான் அவர்கள் வந்து பாட்டு பாடிட்டாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் அவருக்கு புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரின் அடிப்படையில் தான் இன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம் அது அந்த அதுக்கு வழக்கு பதிவு செய்யுங்களாம் என்று சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், இந்த குறிப்பிட்ட வார்த்தை அண்ணன் சீமான் அவர்கள் கண்டுபிடித்த வார்த்தை கிடையாது, இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே பேசிய வார்த்தை கிடையாது. இந்த வார்த்தைக்கு இது மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிக்கிற சொல் மட்டும்தான் இந்த வார்த்தைக்கான அர்த்தமா என்பதா இல்லை. அப்படி இருந்தா தமிழ தலைவர், முத்தமிழ் அறிஞர், சமூக நீதி காவலர் என்று அறியப்படுகிற பல்வேறு சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கெல்லாம் முன்னு பேசிய உரிமை குரல் கொடுத்ததாக சொல்லப்படுகிற கலைஞர் கருணாநிதி அவர்களே தன்னுடைய பராசக்தி படத்துல இந்த வார்த்தையை பதிவு பண்ணிருக்கார். இன்னைக்கு வரைக்கும் பகுத்தறிவு படமாக கருதப்படுகிற அம்பாள் என்னைக்குடா பேசுனா அப்படின்னு அருமையான வசனங்கள் எழுதிய ஐயா கலைஞர் கருணாநிதி பராசக்தி படத்துல இந்த சண்டாளர் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரி, அன்னைக்கு கருணாநிதி வந்து இளம் வயசு, இந்த வார்த்தையை தெரியாம பயன்படுத்திக்கலாம்னு சொல்லலாம். இன்னைக்கே இந்த சாதிய இது சாதி வார்த்தைனா அன்னைக்கு இது சாதி வார்த்தையா இருந்திருக்குமா, இருந்திருக்காதா? அதற்கு பிறகு சிவகுமார் ராதிகா நடிச்சு வெளிவந்த பாச மலர்கள் அப்படிங்கிற பாச பறவைகள் அப்படிங்கிற படத்திலையும் அதே வார்த்தையை ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. அதுல மட்டும் கிடையாது, தன்னுடைய நெஞ்சுக்கு நீதியிலையும் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அதை எல்லாவற்றையும் தாண்டி முதலமைச்சராக இருக்கும் போதும் அதிமுக குறித்து எதிரறிக்கை விடும்போது அண்ணாநாமம் வாழ்க என்று சொல்லிவிட்டு இவர்கள் இப்படி செய்கிற இந்த சண்டாளத்தனத்தை எப்படி பொறுத்து கொள்ள முடியும் என்று ஜெயலலிதாவுக்கு எதிராக அறிக்கை விடும்போது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த வார்த்தையை மேற்கோள் காட்டி பேசுறாரு. கலைஞர் கருணாநிதியை தாண்டி தமிழ்நாட்டில் அரசியலா தமிழ் குறித்தும் சாதி குறித்தும் அறிந்த தலைவர் இருக்க முடியாது. ஒரு வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம் வரும், எத்தனை அர்த்தம் வரும், எல்லாவற்றையுமே தெரிந்த தலைவர் என்று சொல்றாங்க, ஒரு சாணக்கிய தலைவர் சொல்றாங்க. அவரு தன்னுடைய அறிக்கைகள்ல பல இடங்கள்ல இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. அதே போல ஜெயலலிதா அவர்களும் தன்னுடைய அறிக்கையில இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப சமீபத்துல அதிமுகவை சேர்ந்த வளர்மதி அவர்கள் இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி திமுகவுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடும்போது அந்த அறிக்கையில இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இப்படி இந்த வார்த்தைக்கு நேரடியாக என்ன பொருள்னா அது ஒரு வசவு சொல்லாக, வசை சொல்லாக, ஒரு கிண்டல் சொல்லாக தான் இதுவரைக்கும் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. நான் கைது செய்யப்பட்ட பிறகுதான் இந்த வார்த்தை ஒரு சாதிய குறிப்பிட்ட சமூகத்தை குறிக்கக்கூடிய சொல் என்பதே எனக்கு தெரியும், வழக்கறிஞர்களுக்கு தெரியும். அது காவல்துறையில என்னை கைது செய்த காவலர்களே சொல்றாங்க, எங்களுக்கே தெரியாது, இப்பதான் சொல்றாங்க அது வந்து இந்த குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய அப்படி அந்த ஒரு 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 குறிப்பிட்ட சமூகம் வந்து இந்த பேர்ல அழைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பிராமணர்கள்.
மனுசி மனுஸ்மிருதியில இந்த வார்த்தை இருக்கான். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு அவங்க சொல்றது எப்படின்னா, பிராமணிய சமூகத்துல பிறந்த ஒரு பெண் பிராமணர் அல்லாத ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டால், பிராமண பெண்ணு பிராமணர் அல்லாத ஆணும் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு சண்டாளர் என்று பிராமணர்கள் பெயர் வச்சாங்கன்னு சொல்றான். இது பிராமணர்கள் ஆரியர்கள் வைத்த பெயர்தானே ஒழிய தமிழ் சமூகத்துல இப்படி ஒரு சமூகம் இருந்ததாக எந்த இடத்துலையும் பதிவு இல்லை. அதனால தான் இந்த சொல் சாதாரண சொல்லா பயன்படுத்தப்பட்டிருக்கு. இல்லைன்னா பருத்திவீரன் படத்துல கவிஞர் எழுதியதுதான், கவிஞர் எழுதுறாரு சண்டாளி ஓம் பாசத்தாளன்னு. அப்ப அந்த சண்டாளன்னா சண்டாளிங்கிறது ஆப்போசிட் பதம், பெண் பெண் பால் பதம். அப்படி எப்படி அந்த சொல்ல பயன்படுத்திக்க முடியும்? அதே போல வந்து இப்போ ஜிவி பிரகாஷ் நடிச்சு வெளிவந்த ஒரு படத்துல கூட அடி சண்டாளி ஓ நினப்புல பொழப்புல அப்படின்னு ஒரு ஒரு வரி வருது. இப்படி தொடர்ச்சியா இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி இது கூட தெரியாம கவிஞர் பயன்படுத்தாரு, தெரியாம கலைஞர் பயன்படுத்தாரு, தெரியாம வளர்மதி பயன்படுத்தாங்க, தெரியாம ஜெயலலிதா பயன்படுத்தாங்கன்னு சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துல பெரும் கூட்டம் கொண்டாடக்கூடிய ஒரு பா ஒரு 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 ஆன்மீக பாடல், முருகனுக்கான பாடல். அந்த கந்த சஷ்டி கவசத்துல சண்டியக்காரரும் சண்டாளர்களும் உன் பெயர் சொன்னால் இடி விழுந்தோடிட, சண்டியக்காரர்களும் சண்டாளர்களும் என் பெயர் சொன்னால் இடி விழுந்தோடிடன்னு சொல்லி முருகனே சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு கந்த சஷ்டி கவசத்துல. இப்ப நீக்கணும்னா கந்த சஷ்டி கவசத்துல கை வைக்கணும். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை இந்த சண்டாளர் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை பாடியிருக்காரு. அவர் அதுல சாதியை குறிப்பிடல, சாதியை இழிவுபடுத்தல. ஆனா சண்டாளர் யாருன்னு சொல்றாரு. தாயை இகழ்ந்தவன் சண்டாளன், தந்தையை நொந்தவன் சண்டாளன், தூயவர் நல்லோர் பெரியோரை தோஷம் உரைத்தவன் சண்டாளன், வீட்டை மறந்தவன் சண்டாளன், வேசியர் களைபவன் சண்டாளன், நாட்டை காட்டி கொடுத்ததனால் சாபமடைந்தவன் சண்டாளன், பாட்டை தனிவழி வந்தோரை பதுங்கடிப்பவன் சண்டாளன், நன்றி மறந்தவன் சண்டாளன், நயமுசை வஞ்சகன் சண்டாளன், கொன்று ருசித்தவன் சண்டாளன், கோபம் முகிந்தவன் சண்டாளன். அதோடு நிப்பாட்டல, கல்லை குடிப்பவன் சண்டாளன், காமத்திற்கு களைபவன் சண்டாளன், கொள்ளை அடிப்பவன் சண்டாளன், கூடி கெடுப்பவன் சண்டாளன், அள்ளித்தெரிக்கா பணக்காரன், ஆபத்துதவாதவன் சண்டாளன், தெய்வம் இகழ்ந்தவன் சண்டாளன், தீனரை கெடுத்தவன் சண்டாளன், பொய்யுரை பேசி பிறர்கேடே புரிந்து பிழைப்பவன் சண்டாளன், ஆலயத்துள்ளே ஆபச்சாரம் அறிந்தே ஆலயத்துள்ளே அபச்சாரம் அறிந்தே புரிந்தவன் சண்டாளன், கோல் சொல்லி பிழைப்பவன் சண்டாளன், வேலியில் வேலியை கடந்தே பிறன் பயிரை வேண்டுமன அழித்தவன் சண்டாளன், வட்டி பெருக்கி ஏழைகளின் வாழ்வு கெடுத்தவன் சண்டாளன், பட்டினி எளியவர் ஆசையுடன் பார்த்திட உண்பவன், பட்டினி போட்டு ஏழைகளை பார்த்திட உண்பவன் சண்டாளன், ஒட்டிய வழக்கில் பணத்திற்காக ஓரஞ்சொன்னவன் சண்டாளன். எப்படி எழுதி வச்சுக்காரு பாருங்க. இதே போல தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டத்துல அகர முதலின்னு இருக்கிறது தமிழ் டிக்ஷனரி, அதுல சண்டாளருக்கான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அதுலயும் சண்டாளர்களுக்கு வந்து தீயவர், கொடுமையானவர் அப்படின்னா அதுக்கான அர்த்தம் இருக்க ஒழிய எந்த இடத்திலும் ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட இல்ல பட்டியல் சமூக மக்களை இழிவுபடுத்தக்கூடிய சொல்லு அப்படின்னு எந்த இடத்திலையும் சண்டாளருக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாடு ஆதி திராவிடர் நலத்துறை ஆணையம் என்னுடைய வழக்கிற்கு பிறகு இந்த சண்டாளர் என்கிற சொல்லை தவறான பதத்தோடு திரைப்படங்கள்லையோ பாடல் காட்சிகள்லையோ இல்லை பொது மேடைகள்லையோ பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த சொல்லை பொது வெளியில யாரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்த பயன்படுத்தக்கூடாது என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆணை வெளியிடுவதற்கு முன்பாகவே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சொல்லை பயன்படுத்தாரு. இந்த சொல்லுக்கு பல தலைவர்கள் பல விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த சொல் பயன்படுத்தப்பட்டதை ஒழிய இது தவறான பதத்தில் பயன்படுத்தப்படல. ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக பொது தொகுதியில ஆதி தமிழ் குடிகளை பட்டியல் சமூகத்தை நிறுத்துகிற அண்ணன் சீமான் பட்டியல் சமூகத்துக்கு எதிரானவரா? அவர் மீது எஸ்சி எஸ்டி வழக்கா? சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சொல்லி அதே பொது தொகுதி கள்ளக்குறிச்சியில ஒரு ஆதி தமிழ் குடியை நிறுத்தி அதுல ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாக்குகளை பெற வைக்கிறாரு. பட்டியல் சமூக மக்கள் வந்து இந்த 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 தொகுதியில் நிற்க முடியும், இது வந்து அருந்ததியர் தொகுதியா அங்கதான் நிற்கணும், இது பறையர் தொகுதியா அங்கதான் நிற்கணும், இது தேவேந்திர தொகுதியா அங்கதான் நிற்கணும், அப்படிலாம் இல்லை. யாரு வேணாலும் எங்க வேணாலும் நிற்கலாம், நான் நிப்பாட்டுறேன் என்று நிப்பாட்டுறாரு. ஒரு புது முயற்சியை கையாளுறாரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி தன்னுடைய கட்சியில எந்த சாதிய பாகுபாடும், அதாவது சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பனோடு பழகவே மாட்டோம்னு சொல்லி மேடைகளிலே பேசுறாரு. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானவரா? மேடைகள்ல அம்பேத்கருடைய கருத்துக்களையும் ரெட்டமலை சீனிவாசனுடைய கருத்துக்களையும் அயோத்திதாச பண்டிதருடைய கருத்துக்களையும் இந்த தமிழ் சமூகத்தில் பட்டியல் சமூக மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய விடுதலைக்காகவும் போராடிய அத்தனை பேருக்கும் புகழ் வணக்கம் வீர வணக்கம் செலுத்தி அவர்களை தமிழ் தேசிய இனத்துடைய தலைவர்களாக அறியப்படுத்துகிற சீமான் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு எதிரானவர் என்று எப்படி கட்டமைக்க பார்க்குறீங்க? எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற இந்த பிரிவை, இந்த பிசிஆர் வழக்கை, வன்கொடுமை வழக்கை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்திருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த, அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்த நபரை பொது வெளியில ஒரு பத்து பேர் நிற்கும் போது அவருடைய சாதியை சொல்லி அவருடைய மனது புண்படும்படி பேசினால் மட்டுமே அது வன்கொடுமை வழக்காக மாற்றப்படணும். மற்றபடி இப்போ ஒரு பட்டியல் சமூகம் அல்லாத ஒரு நபரை ஒரு தனிப்பட்ட நபர் வந்து திட்டுறாரு அப்படின்னா அது எப்படி வந்து பிசிஆர் வழக்கில் வரும், எஸ்சி எஸ்டி வழக்கில் வரும் சொல்லி நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சாதி குறித்து அந்த சாதியை சொல்லி அவரை திட்டுனா அது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களோ இல்லை கலைஞர் குடும்பத்தாரோ வந்து புகார் கொடுத்தா அதில் வழக்கு போடலாம், அவதூறு வழக்கு போடலாம். கலைஞர் கருணாநிதி பட்டியல் சமூகம் கிடையாது. ஆனால் பட்டியல் சமூகமாக ஒருத்தர் இருந்து அவரை பொது இடத்துல அவர் சாதியை சொல்லி திட்டி அவர் பர்சனலாக ஊண்டாயிருந்து ஹேர்ட்டாயிருந்து அவமானப்பட்டிருந்தா அந்த நபர் வந்து புகார் கொடுத்தா மட்டும்தான் அதுல வன்கொடுமை வழக்காக பதிவு செய்ய முடியும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்போ இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பாடிய பாட்டோ இல்லை வந்து பொது வழியில் அறியப்படுகிற இந்த சொல்லோ இந்த குறிப்பிட்ட வழக்கில் வரவே வராது என்று நீதிமன்றம் மிக தெளிவான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்திருக்காங்க. ஆனாலும் எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து வழக்கு தொடுக்க, இந்த வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் எந்த இடத்துலையும் எந்த சமூகத்துக்கும் எதிராக அவர் செயல்படக்கூடிய நபர் கிடையாது. பர்சனலா அவர் அதே மாதிரி ஒரு கீழ்நிலையில ஒடுக்கப்பட்ட நிலத்திலிருந்து வந்தவர், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து வந்து அந்த சமூகத்தினுடைய கரைகளை போக்கும், அதுபோல கூடிய சமூக மக்களுடைய கரைகளை போக்குவதற்காக பாடுபடக்கூடிய ஒரு தலைவரை தொடர்ச்சியாக விமர்சிப்பதற்காக, அவமானப்படுத்துவதற்காக, அவரை தனிமைப்படுத்துவதற்காக இது போன்ற செயல்கள் திட்டமிட்டு நிகழ்த்தப்படுகிறது. கலைஞர் கருணாநிதி மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்பது அண்ணன் சீமான் பாடிய பாட்டு கிடையாது, நான் பாடிய பாட்டு கிடையாது. அது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பாடப்பட்ட பாட்டு. சமூக வலைதளங்கள் அந்த பாட்டு இருக்கு. இப்போ இதற்கு இந்த குறிப்பிட்ட சொல்லாடலுக்கு வருத்தப்படுகிற நபர்கள் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டை யூடியூப்ல இருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கல. உண்மையிலேயே கலைஞர் கருணாநிதி மீது பாசம் இருந்தால் அந்த பாட்டு யூடியூப்ல இருக்க, யூடியூப்ல யாரோ ஒருத்தர் ஏற்றி வச்சுக்கிற பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதையெல்லாம் நீங்க நீக்கிருக்கணும். அந்த பாடலை பாடியவர் மீதோ, இல்லை பாடலை எழுதியவர் மீதோ, இல்லை அந்த பாடலை இசையமைத்தவர் மீதோ, அந்த பாடலை வலைதளத்தில் பதிவேற்று மீதோ ஒரு சின்ன புகார் கூட இல்லை. ஏன் யூடியூப்ல சைபர் கிரைமை பயன்படுத்தி யூடியூப்ல இந்த பாடல் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய பாடலாக இருக்குன்னு சொல்லி நீக்கலாமே. எத்தனையோ சமூக வலைதள காணொலிகளை பிரைவேட் பண்ணுகிற, நீக்குகிற அரசு அதிகார வர்க்கம் இந்த பாடல் ஐயா கலைஞர் கருணாநிதியும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் இழிவுபடுத்தினா அந்த பாட்டை நீக்கிற கூட நடவடிக்கை எடுக்கலையே. அப்போ அந்த பாட்டு பிரச்சனை இல்லை, அந்த பாட்டை பாடினவர் தான் பிரச்சனையா?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.